டிசம்பர் 6ஆம் தேதி பாரத ரத்னா டாக்டர் BR Ambedkar அவர்களின் 69வது நினைவு தினத்தில் கடலூர் மாவட்டத்தில் மரியாதை. மங்களூர் மேற்கு ஒன்றியத்தில் பாஜகவினர் மலரஞ்சலி. கடலூர் மாவட்டம் பாரத ரத்னா டாக்டர் BR அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது.
புகழ் அம்பேத்கர் புகழ் அம்பேத்கர் புகழ். பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! அண்ணல் அம்பேத்கர் புகழ்! அண்ணல் அம்பேத்கர் புகழ்! பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி! பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி! பாரத் மாதா கி!
வீர வணக்கம்!
வீர வணக்கம்! வீர வணக்கம்!
வீர வணக்கம்! வீர வணக்கம்!
வீர வணக்கம்! வீர வணக்கம்!
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு!
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு!
வீர வணக்கம்! வீர வணக்கம்!
வீர வணக்கம்! வீர வணக்கம்!
வீர வணக்கம்! வீர வணக்கம்!
வீர வணக்கம்! வீர வணக்கம்!
பாரதிய ஜனதா கட்சியின்
பாரதிய ஜனதா கட்சியின்
வீர வணக்கம்! வீர வணக்கம்!
வீர வணக்கம்! வீர வணக்கம்!
வீர வணக்கம்! வீர வணக்கம்!
வீர வணக்கம்! வீர வணக்கம்!
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு!
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு!
வீர வணக்கம் செலுத்துகிறோம்!
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
எங்க இருக்கீங்க? யாருண்ணா?